இணைமொழித்தொடர் பொருளுடன் வளர் தமிழ் 9. ஒரு நிகழ்வின் இரு நிலைகளை ஓசையொழுங்கிலான இரு சொற்கள் இணைந்து பொருட்செறிவுடையனவாய் வழங்கும்போது அவை இணைமொழித்தொடர் எனப்படும். அவை பல சொற்களில் கூறி விளங்க வேண்டிய கருத்தைச் சுருக்கமாகவும் விளக்கமாகவும் வெளிப்படுத்தி நிற்கின்றன. அத்தகைய தொடர்கள் எமது பேச்சு வழக்கிலும் எழுத்து வழக்கிலும் பொருள் விளக்கத்திற்காகப் பயன்படுத்தப்படுகின்றன. அரைகுறை, அரைகுறை. பொருள் முற்றுப் பெறாமை, முற்றுப் பெறாமை. அணைதுணை, அணைதுணை. பொருள் உதவியாகத் தாங்கி நிற்றல், உதவியாகத் தாங்கி நிற்றல். அருமை பெருமை, அருமை பெருமை. பொருள் மிகச் சிறப்பு, மிகச் சிறப்பு. ஆட்டமும் ஓட்டமும், ஆட்டமும் ஓட்டமும். பொருள் பெருமுயற்சி, பெருமுயற்சி. அற்ப சொற்பம், அற்ப சொற்பம். பொருள் மிகக் கொஞ்சம், மிகக் கொஞ்சம். ஏச்சுப் பேச்சு, ஏச்சுப் பேச்சு. பொருள் வசைமொழி, வசைமொழி. கண்ணும் கருத்தும், கண்ணும் கருத்தும். பொருள் அக்கறை, அக்கறை. கட்டித் தழுவி, கட்டித் தழுவி. பொருள் இறுக அணைத்து, இறுக அணைத்து. கண்ணீரும் கம்பலையும், கண்ணீரும் கம்பலையும். பொருள் பேரின்னல், பேரின்னல். கையும் மெய்யும், கையும் மெய்யும். பொருள் சான்றாக, சான்றாக. நோய் நொடி, நோய் நொடி.
பொருள் பிணி, பிணி. பழக்க வழக்கம், பழக்க வழக்கம். பொருள் ஒழுக்கமுறை, ஒழுக்கமுறை. பேரும் புகழும், பேரும் புகழும். பொருள் பெருமை, பெருமை. வாடி வதங்கி, வாடி வதங்கி. பொருள் தளர்ந்து, தளர்ந்து. கங்கு கரை, கங்கு கரை. பொருள் எல்லை. ஒப்பும் உயர்வும், ஒப்பும் உயர்வும். பொருள் தகுதி, தகுதி. கட்டை நெட்டை, கட்டை நெட்டை. பொருள் சிறிது பெரிது, சிறிது பெரிது. அங்கும் இங்கும், அங்கும் இங்கும். பொருள் நாலா பக்கமும், நாலா பக்கமும். அல்லும் பகலும், அல்லும் பகலும். பொருள் நாள் முழுவதும், நாள் முழுவதும். அறம் மறம், அறம் மரம். பொருள் நன்றும் தீதும், நன்றும் தீதும். உயர்வு தாழ்வு, உயர்வு தாழ்வு. ஏற்ற இறக்கம், ஏற்ற இறக்கம். இணைமொழிகளை அதன் பொருள் விளக்கத்துடன் அறிந்து கொண்டோம். முற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.